அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு 9840551787. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
பல்வேறு கோவில்கள்ல நீங்க இந்த ஒரு உருவத்தை பார்த்திருக்க முடியும். இந்த ஒரு உருவம் வந்து ஒரு யானை உருவத்தை விட மிகப்பெரிய ஒரு உருவமா காணப்படுது அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலே எப்படி ஒரு விலங்கு இருந்ததா?
இதை பத்தி நம்ம தேடும் பொழுதுதான் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பல மர்மமான விஷயங்கள் நமக்கு தெரிய வருது.
அகத்தியர் வந்து 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதின அவருடைய நூல்கள்லயுமே வந்து யாளியை பத்தின விஷயங்கள் எல்லாம் பதிவு பண்ணியிருக்காரு.
அதாவது ஒரு நூல்ல இருக்கு அப்படின்னா யாருமே உண்மை இல்லாத ஒரு விஷயத்த எழுத மாட்டாங்க.
கண்டிப்பா.
அதுவும் நம்மளுடைய முன்னோர்கள் பாத்தீங்கன்னா அவங்க எதை பாக்குறாங்க, எதை உணர்றாங்களோ அதை தான் எழுதுவாங்க. யாளியுடைய உருவம்க்கு கீழே, காலுக்கு கீழே எவ்வளவு சின்னதா இருக்கு இந்த யானை.
யானை இல்லையா?
இதை பார்க்கும் பொழுதே தெரியுது, ஒரு யாளியை விட ரொம்ப சிறிய சைஸ்ல ஒரு யாளிக்கு எலி மாதிரி தான் இருந்திருக்கு இந்த யானை. உலகத்திலேயே முதன் முதல்ல தோன்றிய முருகன் கோவில் இந்த இடத்துக்கு பக்கத்துல தான் இருக்கு. எல்லாருமே வந்து இந்த ஒரு இடத்த வந்து புலிக்குகை அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த உருவத்தை பார்க்கும்பொழுது மக்களுக்கு வந்து புலி அப்படின்ற மாதிரியான உருவம் தெரிஞ்சிருக்கும் இல்லையா?
கண்டிப்பா. ஆனா இது புலி கிடையாது, இது யாளி.
யாழி.
டிராகன் அப்படின்ற ஒரு அனிமல் வந்து அவங்களுடைய பாரம்பரியத்திலேயே இருக்கு. அது உண்மையா இல்லையான்ற கான்செப்ட்குள்ளேயே அவங்க போக விரும்பல. ஆனா அவங்க வந்து அது ஒரு கடவுளா வழிபடுறாங்க. இந்த யாளி வந்து உண்மையா இல்லையா அப்படின்றது எல்லாத்தையுமே தாண்டி கோவில்கள்ல இருக்கு. நம்மளுடைய முன்னோர்கள் ஏதோ ஒரு விஷயத்த நமக்காக சொல்றதுக்காக தான் இந்த இடத்துல வச்சிருக்காங்க. இப்ப கண்டிப்பா அதை வந்து நம்ம ஒரு கடவுள் அப்படின்னு வழிபடுறதை தாண்டி அந்த ஒரு உருவத்துக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும்.
அந்த குமரிக்கண்டம் வந்து கடல்ல மூழ்கி காணாம போனப்போ அந்த யாளிகளும் அங்க வாழ்ந்ததாகவும் அந்த யாளிகளும் வந்து கடலோட காணாம போயிடுச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு வரலாறையும் நம்ம படிச்சு வளர்ந்திருக்கோம். ஒருவேளை இவங்க சொல்றது உண்மை, குமரிக்கண்டம் உண்மையாக இருந்திருந்தா அந்த குமரிக்கண்டத்துல வாழ்ந்த யாளிகளும் உண்மையாகத்தான் இருந்திருக்கும். ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நர்மதா.
நான் உங்கள் தமிழ்.
இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தமிழர்களுடைய மிகப்பெரிய பெருமைகளை நம்மளுடைய கோவில்கள் தான். அந்த கோவில்கள்ல இருக்கக்கூடிய சிற்பக்கலைகள் அதை விட பெருமைக்குரியது. அந்த ஒவ்வொரு சிற்பங்களுக்கு பின்னாடியும் ஒரு வரலாறு இருக்கு. அதுலயும் வந்து தஞ்சை பெரிய கோவில்ல ஒரு சீனருடைய தலை இருக்கு. அந்த தலைக்கு பின்னாடி பல்வேறு விதமான வரலாறுகள் சொல்லப்படுது. அதே மாதிரி சிற்பங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு வரலாறு தான் இந்த ஒரு பதிவுல நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நம்மளுடைய பல்வேறு கோவில்கள்ல நீங்க இந்த ஒரு உருவத்தை பார்த்திருக்க முடியும். இந்த ஒரு உருவம் வந்து ஒரு யானை உருவத்தை விட மிகப்பெரிய ஒரு உருவமா காணப்படுது அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலே எப்படி ஒரு விலங்கு இருந்ததா, இல்ல இது வந்து வெறும் கட்டுக்கதைகள் தானா அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு இருந்தது உண்டு. அதுக்கான ஆராய்ச்சிகள் இப்ப வரைக்கும் போய்கிட்டே தான் இருக்கு. அந்த உருவம் தான் யாளி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த உருவம். ஸோ எல்லா கோவில்கள்லையும் அதை வந்து நிறைய இடங்களால் நம்மளால பார்க்க முடியுது. அப்படி ஒரு உருவம் வந்து இருந்ததா இல்லையா அப்படின்றது இன்னைக்கு வரைக்குமே கேள்விக்குறியாதான் இருக்கு.
நிச்சயமா நர்மதா, நம்ம யானையை விட பெருசு அப்படின்னும் பொழுது இன்றைய காலகட்டத்துல யானை தான் பெருசு.
ஆனா இதுக்கு முன்னாடி நம்ம பார்க்கும்பொழுது டைனோசரஸ் சொல்லலாம். டைனோசரஸ் வந்து வாழ்ந்ததுக்கான படிமங்கள் இருக்கே தவிர சாட்சிகள் இன்றளவுல இல்ல.
கிடையாது.
இந்த யாளிய பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் நிறைய விதமா சொல்றாங்க. யாளி அப்படின்னு சிலர் சொல்றாங்க, யாழி அப்படின்னு சொல்றாங்க, ஆளி அப்படின்னு சொல்றாங்க. சரியான பெயர் வந்து எதுலயுமே கிடைக்கல. ஆனா புராணங்கள்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா யாளி அப்படின்னும் குறிப்பு இருக்கு, ஆலி அப்படின்னும் குறிப்பு இருக்கு.
நீங்க சொல்ற மாதிரி வந்து நம்ம வந்து இது வரைக்கும் வந்து யாழி அப்படின்றது வந்து சிறப்பு வந்து போட்டுதான் வந்து சொல்லியிருப்போம். அந்த யாளி அப்படின்றது தான் சரியான ஒரு சொல்லா இருந்திருக்கு இல்லையா?
ஆமா, இத பத்தி நம்ம தேடும் பொழுதுதான் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பல மர்மமான விஷயங்கள் நமக்கு தெரிய வருது. ஆக்சுவலா யாளி அப்படின்ற உருவம் வந்து இப்படிதான் இருந்திருக்கு, இப்படிதான் நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம். யாளி அப்படின்னா ஒரு 5 அல்லது 4 மிருகங்களுடைய ஒன்றிணைப்பாதான் நம்ம பாக்குறோம். அதாவது உடம்பு வந்து ஒரு குதிரை உடம்பு, தலை வந்து ஒரு சிங்கத்துடைய தலை, சிங்கத்துக்கு வந்து ஒரு துதிக்கை வச்சிருந்தா எப்படி இருக்கும், ஒரு தும்பிக்கை இருக்கு. கால்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு எருமையின் கால்கள் அந்த மாதிரி சொல்லப்படுது, இல்ல இந்த புலிகளுடைய கால்கள் அப்படியும் பார்க்கப்படுது. நகங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த எலிகளுக்கு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான நகங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்த ஒரு விலங்குக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 5 விலங்கு வந்து ஒன்னா சேர்ந்திருக்கு. இப்ப நம்ம பாத்துட்டு இருக்கோம் இல்லையா, இந்த யாளியை தான் வந்து நம்ம பொதுவா யாளின்னு சொல்றோம். எல்லாருக்குமே யாளி அப்படின்னா இது ஒண்ணுதான் ஞாபகம் வரும்.
ஆமா
இது
ஆமா, சிங்கம் மாதிரியான ஒரு உருவம் கொண்ட யாளி தான் நமக்கு வந்து இது வரைக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ஆமா, இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய யாளிகள் இருக்கு, நம்ம அதையும் தொடர்ந்து பார்க்கலாம். பெரும்பான்மையான கோவில்கள்ல பாத்தீங்க அப்படின்னா சிம்ம யாளி, மகர யாளி அப்படின்னு சொல்லப்படுது. இதை தாண்டி குதிரையுடைய வடிவம் இருக்க யாளியும் சொல்லப்படுது. இப்ப இந்த படத்துல பாத்தீங்க அப்படின்னா முதல்ல இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு யானை முகம் கொண்ட யாளியா இருக்கும்.
ஆமா.
அடுத்து பாத்தீங்கன்னா மகரம், ஒரு ஆட்டினுடைய தலை கொண்ட யாளியா இருக்கும். இந்த யாளி பாருங்களேன், ஒரு குதிரை முகம் கொண்டு இருக்கு. சோ யாளிகள் வந்து ஒரு உருவம் அப்படின்னு வந்து கொடுக்கல, 5 மிருகம் அதோடைய எந்த உடல் உறுப்பை வேணா மாத்தி அமைச்சிருக்க மாதிரிதான் காட்டுறாங்க. பெரும்பான்மையான கோவில்கள்ல சிங்க யாளியும் கஜமுக யாளி, அதாவது யானை முகம் கொண்ட யாளியும் தான் பெருசா இருக்கு.
அதை விட என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, இப்ப வந்து இந்த யாளிகள்லாம் வெறும் சிற்பக்கலைகள்ல மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கான வரலாறுகள் நம்மளுடைய தமிழ் எழுத்துக்கள் ஏதாவது சொல்லப்பட்டிருக்கா, நம்மளுடைய வந்து முந்தைய நூல்கள்ல ஏதாவது பதிவு பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிறைய இடங்கள்ல இந்த யாளிகளை பத்தி வந்து பதிவுகள் வந்து நம்ம பார்க்க முடியுது. இடும்புற அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அகநானூறு பாட்டுல வந்து யாளியை பத்தின குறிப்புகள் இருக்கு. அதே மாதிரி நற்றினிலையும் வந்து நூலாசிரியர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அகத்தியர் வந்து 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதின அவருடைய நூல்கள்லயுமே வந்து யாளியை பத்தின விஷயங்கள் எல்லாம் பதிவு பண்ணியிருக்காரு. அப்படின்றப்போ யாளி அப்படின்ற ஒரு மிருகம் உண்மையிலே இருந்திருக்கும் அப்படின்ற ஒரு கற்பனை நம்ம எல்லாருக்குமே வந்து தோன்றது உண்மையாதான் இருக்கு.
இது கற்பனைன்னு கூட சொல்ல முடியாது. நூட்கள்ல வந்து, அதாவது ஒரு நூல்ல இருக்கு அப்படின்னா யாருமே உண்மை இல்லாத ஒரு விஷயத்த எழுத மாட்டாங்க.
கண்டிப்பா.
அதுவும் நம்மளுடைய முன்னோர்கள் பாத்தீங்கன்னா அவங்க எதை பாக்குறாங்க, எதை உணர்றாங்களோ அதை தான் எழுதுவாங்க. சோ நம்மளுடைய புராணங்கள்ல இருக்கு அப்படின்னா இது வந்து ஒரு உண்மையான கூற்றாதான் பார்க்கப்படுது. கடைசி வரைக்கும் பார்ப்போம், நம்மளுடைய தேடுதல்ல இதுக்கான விடை கிடைக்குதான்னு.
கண்டிப்பா. ஏன்னா வந்து தொடர்ந்து இதை பத்தின விஷயங்கள் நம்ம தேடிக்கிட்டு இருக்கும்பொழுது நமக்கு வந்து ஒரு முக்கிய பதிவா கிடைச்சது வந்து வேல்பாரி புத்தகம் வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து ரொம்ப பரிச்சயமான புத்தகம். அந்த புத்தகத்தை வந்து படிக்கிற ஆர்வம் அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமே வந்து அதீத பிரியம் இருக்கு அந்த புத்தகத்தின் அந்த கதைகளை படிக்கிறது. அந்த கதைகளோட நம்ம வந்து டிராவல் ஆகும்பொழுது அந்த கதையில ஒரு இடத்துல வந்து யாழியை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, பாரியும் கபிலரும் பேசிக்கிறாங்க. பேசிக்கும் பொழுது யாளி அப்படின்ற ஒரு விஷயம் இல்ல, அது வந்து ஒரு பொய்யான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கபிலர் வந்து சொல்றாரு. உடனே கபிலர் கிட்ட வந்து பாரி சொல்றாரு, இல்ல இல்ல யாளி அப்படின்ற ஒரு விஷயம் உண்மையிலே இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. நீங்க எப்படி சொல்றீங்க, அதுக்கு ஏதாவது நீங்க வந்து பார்த்ததுக்கான சாட்சிகள் ஏதாவது உண்டா அப்படின்ற மாதிரி வந்து பாரி கிட்ட வந்து கபிலர் வந்து கேட்டிருக்காரு. அப்ப பாரி சொல்லியிருக்காரு, ஆலிமலை அப்படின்ற ஒரு மலை இருக்கு, அந்த மலையில வந்து யானைகள் ஏறவே ஏறாது.
ஓ,
எதனால அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது அந்த மலையில வந்து யானைகளை விட மிகப்பெரிய உருவம் கொண்ட ஒரு விலங்கு வந்து அங்க வசிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால வந்து அந்த ஆலிமலையில வந்து எந்த ஒரு யானைகளுமே வந்து ஏறாது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப யானைகள் பார்த்து பயப்படக்கூடிய ஒரு விலங்கு அப்படின்னு வந்து முந்தைய பதிவுகள்ல நம்ம சொன்னது என்ன அப்படின்னா ஆலியை சொல்லியிருக்கோம்.
கண்டிப்பா இந்த மலையுடைய பெயர் கூட பாருங்களேன், ஆலிமலை அப்படின்னு சொல்றாங்க.
ஆலிமலை,
ஏன்னா நம்ம முன்னாடியே சொல்ல மாதிரிதான் யாழிக்கு ஆலி அப்படின்ற ஒரு பேரும் இருக்கு.
ஆலின்ற பேர் இருக்கு.
இன்னொரு விஷயம், யானையே பார்த்து பயப்படுது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம்ல, அதுக்கும் நிறைய இடங்கள்ல வந்து உதாரணங்கள் நம்ம முன்னோர்கள் கொடுத்திருக்காங்க. இந்த சிற்பத்தை பாருங்க, யாழியுடைய உருவம்க்கு கீழே காலுக்கு கீழே எவ்வளவு சின்னதா இருக்கு இந்த யானை.
யானை இல்லையா,
இத பார்க்கும் பொழுதே தெரியுது, ஒரு யாழியை விட ரொம்ப சிறிய சைஸ்ல ஒரு யாழிக்கு எலி மாதிரி தான் இருந்திருக்கு இந்த யானை. அப்போ இந்த உலகத்துல நம்ம சொல்ற மாதிரி டிராகன்ஸ் இருக்கா இல்ல வந்து இந்த டைனோசரஸ் இருக்கா அப்படின்னா கண்டிப்பா அது எல்லாத்த விட பெரிய அமைப்பா தான் இந்த யாளிகள் இருந்திருக்கணும்.
டைனோசர்ஸ். நீங்க சொல்ற மாதிரி வந்துட்டு ஒரு யானையே வந்து ஒரு விளையாட்டு பொம்மை மாதிரி தான் இருக்கு அந்த விலங்குக்கு அப்படின்னா, அப்ப அந்த விலங்கு எவ்வளவு பெரிய விலங்காக இருந்திருக்க முடியும் அப்படின்றது நம்மளால கற்பனை பண்ணிக்க முடியுது. ஆனா அது ஒரு கற்பனை விலங்கா மட்டும்தான் இருக்குமா அப்படின்ற மாதிரியான சந்தேகமும் இப்ப வருது இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா நம்ம அதை பத்தியும் ரொம்ப விளக்கமா பேசலாம். இப்ப நம்ம பேசிட்டு இருந்தோம் இல்லையா, தமிழ்நாட்டுல மட்டும்தான் யாளிகள் இருக்கா அப்படின்னு கேட்டா அதுலயுமே வந்து ஒரு சில முரண்பாடான கருத்துக்கள் இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 6ஆம் நூற்றாண்டு, அதாவது 7ஆம் நூற்றாண்டு முடிகிற வரைக்குமே வந்து கருங்கற்களான கோவில்கள் எங்கேயுமே இல்ல, செங்கற்களால ஆன கோவில்கள் தான் இருந்திருக்கு. 7ஆம் நூற்றாண்டுல என்ன பண்ணிருக்காங்கன்னா, முதன்முறையா பல்லவர்களுடைய ஆட்சி அந்த நேரத்துல என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா குடைவரை கோவில்கள் வடிச்சிருக்காங்க.
ஆமா, நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்க முடியும்.
கண்டிப்பா அந்த குடைவரை கோவில்கள் வந்து ஒரு 8ஆம் நூற்றாண்டு வரைக்கும் நீடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் கருங்கற்களாலான கோவில்களை கட்டுறாங்க.
நீங்க சொல்ற மாதிரி தமிழ் பல்லவர் காலங்கள்ல தான் இந்த குடைவரை கோயில்கள்லாம் கட்டப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு வந்து ஒரு 10ஆம் நூற்றாண்டுகள்ல தான் வந்து இந்த கருங்கல்களை வச்சு ஒரு கட்டிடமா வந்து கோவில்களை அமைக்கிறது, சிற்பங்கள் வடிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயமே வந்து உள்ள வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த யாழிகள் வந்து பெருமையா இன்னும் வந்து பேசப்பட்டுச்சோ இல்ல அதுக்கு முன்னாடியே பேசப்பட்டுச்சோ அப்படின்ற சந்தேகம் இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பல்லவர்கள் தான் இந்த கருங்கற் கோவில்களை வந்து நமக்காக அறிமுகப்படுத்துறாங்க.
ஆமா.
அப்படி முதன் முதல்ல பல்லவர்களால யாளிகள் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து இன்ட்ரோ ஆகும் இல்லையா, அதோடைய தொடக்க புள்ளி எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப மைன்யூட்டா கவனிக்க வேண்டிய விஷயம் இது. நம்மளுடைய சென்னையில மகாபலிபுரத்துலதான் இருக்கு. முதன் முதல்ல வந்து யாளியை அறிமுகம் செய்தது இங்கதான். எல்லாருமே வந்து ஆமா மகாபலிபுரத்துலதான் எல்லாருமே வந்து இந்த ஒரு இடத்த வந்து புலிக்குகை அப்படின்னு சொல்லுவாங்க.
சென்னையில தான். இந்த உருவத்தை பார்க்கும்பொழுது மக்களுக்கு வந்து புலி அப்படின்ற மாதிரியான உருவம் தெரிஞ்சிருக்கும் இல்லையா?
கண்டிப்பா. ஆனா இது புலி கிடையாது, இது யாளி.
யாளி.
யாளியுடைய குகை தான் இது. மண் அரிப்புகள், இந்த கடல் சீற்றம், இந்த மாதிரியான விஷயங்கள்ல மண்ணுக்குள்ள போயிட்டு இப்ப ஆராய்ச்சி மூலியமா வெளியே வந்திருக்கு. இன்னைக்கும் நம்ம இந்த இடத்துக்கு போனோம் அப்படின்னா பக்கத்துலயே ஒரு கோவில் இருக்கிறதையும் பார்க்கலாம்.
ஆமா,
அதாவது உலகத்திலேயே முதன் முதல்ல தோன்றிய முருகன் கோவில் இந்த இடத்துக்கு பக்கத்துலதான் இருக்கு. அப்ப எவ்வளவு பழமையான வரலாறு நம்மளுடையதுன்னு பாருங்க.
கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு வரலாறு கொண்டதுதான் நம்மளுடைய தமிழ் பாரம்பரியம் அப்படின்றதுக்கு வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் மிகப்பெரிய சான்றா இருக்கு. நீங்க முன்னதா சொன்ன மாதிரி வந்து நம்மளுடைய மகாபலிபுரத்துல பார்க்கக்கூடிய அந்த குகை வந்துட்டு புலிக்குகை அப்படின்னு பேர் வந்தாலும் கூட யாளியோட குகையா தான் வந்து அன்னைக்கு இருந்த பல்லவர்கள் உருவாக்கி இருக்கிறாங்க. பல்லவர்களுக்கு பிறகு வந்து தென் மாவட்டங்கள்ல எல்லாம் வந்து இந்த யாளி அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தது யார் அப்படின்னா நாயக்கர்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. தென் மாவட்டங்கள்ல 10ஆம் 17ஆம் நூற்றாண்டுகள்ல இவங்க வந்து தொடர்ந்து வந்து யாளிகளுடைய சிலைகளை வந்து எல்லா கோவில்கள்லயும் வந்து வச்சிருக்காங்க. நீங்க பாத்திருக்கலாம், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல இருந்து எல்லா சிறப்பு வாய்ந்த கோவில்கள்லயும் இந்த யாளியோட உருவம் வந்து அப்படி பாஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியான உருவத்தை நீங்க வந்து பார்க்க முடியும். நம்ம வந்து இந்த யாளி சிலையை வந்து தென் மாவட்டங்கள் மட்டும் இல்லாம பல நாடுகள்ல, இந்தியாவை தாண்டி பல்வேறு நாடுகள்ல இந்த யாளியோட உருவத்தை வந்து நம்ம பார்க்க முடியறத வந்து வரலாறுல நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க தமிழ் அதை பத்தி?
நீங்க சொன்ன மாதிரி தான் நம்ம இந்தியாவுல அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆந்திரால, கர்நாடகாவுல, நம்மளுடைய இந்த தமிழகத்தை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லயுமே வந்து யாளிகளுடைய உருவங்கள் இருக்கு அப்படின்னு நாம பாக்குறோம். இதை தாண்டி சில வெளிநாடுகள்லயும் இருக்கு. உதாரணத்துக்கு கம்போடியா, நமக்கு ரொம்ப பரிச்சயமான Ilangai, Philippines, Malaysia, Vietnam, China, இந்த மாதிரியான இடங்கள்லயுமே இருந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லப்படுது. அதுக்கான ஆதாரங்களும் இருக்கு.
இலங்கைன்னு சொல்லும்போது தான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. அவங்களுடைய சின்னமா ஒரு விஷயம் வச்சிருப்பாங்களே, இப்ப நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு ஒரு சின்னம் வச்சிருக்காங்க இல்லையா, ஸ்ரீவில்லிபுத்தூருடைய கோவில், அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து வச்சிருக்கிறது கூட யாளி மாதிரியான உருவம் தான் காணப்படும் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா, அவங்களுடைய உருவம் வந்து யாளின்னு தான் சொல்றாங்க. இன்னொரு விஷயம் இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இலங்கையில நாம பார்க்கக்கூடிய யாளிகள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 4 கால்களையுமே தரையில வச்சு தலையை திருப்பின உருவத்துலதான் இருக்கும். ஆனா தமிழகத்துல நம்மளால அந்த மாதிரியான யாளியை பார்க்க முடியாது. எல்லாமே பாய்ஞ்சிட்டு இருக்கிற மாதிரியான உருவத்தை தான் பார்க்க முடியும்.
இந்தியாவில வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டை சுத்தி இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்கள்ல வந்து இந்த யாளியோட உருவம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிங்கத்தினுடைய உருவத்தை ஒத்து போற மாதிரியே இருக்கும். சோ யாளி அப்படின்றது ஒருவேளை சிங்கமா தான் இருக்கும் அப்படின்ற ஒரு கணிப்பும் உண்டு.
ஆமா ஆமா,
ஏன்னா வந்து இந்த பாயிர மாதிரியான ஒரு உருவம் கொண்டது வந்து சிங்கமாக இருக்கக்கூடலாம். ஒரு பெரிய கர்ஜனையோட இருக்கக்கூடிய ஒரு விலங்கா இருக்கிறதுனால அது வந்து சிங்கமா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆளி அப்படின்றது வந்து சிங்கம் அப்படின்ற இன்னொரு பேரும் இருக்கிறதுனால ஒருவேளை நம்ம வந்து முன்னோர்கள் வந்து சிங்கத்தை தான் இப்படி வந்து காட்டியிருக்காங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் நமக்கு இருக்கு.
இதை நம்ம சந்தேகமா மட்டும் பார்க்க முடியாது. இன்னொரு இடத்துலயும் இது யாளிகள் வந்து சிங்கம் தான் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிங்கங்கள் எப்பவுமே வேட்டையாடும் பொழுது தன்னுடைய இடது பக்கத்துல விழுந்த இரைகளை வந்து எடுத்துக்காதான், வலது பக்கத்துல இரை விழுந்தா மட்டும்தான் எடுக்குமா. யாளிகளுடைய உருவமைப்பு பார்க்கும்பொழுது நம்ம முன்னாடியே சொன்னோம் இல்லையா, கீழே வந்து ஒரு விலங்கு இருக்கும், யாளிகளுக்கு கீழே வேட்டையாடுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சிற்பங்கள்லயுமே வந்து வலது பக்கத்துலதான் அந்த விலங்கு இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது.
ஆமா. விலங்குகள் இருக்கும்.
இது மட்டும் இல்லாம ஒரு யாளி வேகமா ஓடுச்சு அப்படின்னா ஒரு யானைய அதோடைய தந்தங்களால குத்தி கிழிக்க முடியுமா. அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் அனிமல் நம்ம என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிங்கம் தான். சிங்கம் தான் காட்டுக்கே ராஜா அப்படின்னு சொல்றோம். இந்த இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க சொன்ன மாதிரி நிறைய வாய்ப்புகள் இருக்கு, சிங்கம் தான் யாளிகளா இருந்திருக்கலாம். அதாவது அந்த காலங்கள்ல இவ்வளவு பெரிய உருவம் கொண்ட சிங்கங்கள் தான் இருந்திருக்கணும், காலப்போக்குல சிங்கங்களுடைய உருவம் வந்து சின்னதா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க.
ஒவ்வொரு விலங்குகள் வந்து கால மாற்றத்துக்கு ஏத்த மாதிரி மாறுற மாதிரி யாளிகள் சிங்கங்களா மாறி இருக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்கு இல்லையா? நிறைய விலங்குகள் வந்து அந்த விலங்குகள் வந்து உயிரோட இருந்திருக்கா, இப்படி ஒரு விலங்குகள் வந்து நம்மளுடைய நாட்டுல இருந்திருக்கா அப்படின்றதுக்கான ஆராய்ச்சிகள் நிறைய விஞ்ஞானிகள் பண்ணிட்டு இருக்காங்க. சோ நம்ம சொல்ற மாதிரி வந்து நம்ம நாட்டுல வந்து நிறைய விலங்குகள் இருந்து அழிஞ்சதுக்கான நிறைய ஆதாரங்களை வந்து ஆராய்ச்சியாளர்கள் வந்து கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. அதுல டைனோசர் கூட இருந்திருக்கு, அதனுடைய படிமங்கள் வந்து கிடைச்சிருக்கு, உண்மையிலே அப்படி ஒரு விலங்கு, பிரம்மாண்டமான விலங்கு வாழ்ந்திருக்கு அப்படின்றதுக்கான ஆராய்ச்சி நடத்தினதுனால அப்படி ஒரு விலங்கு இருக்கு அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரிய வந்தது. அதே போல யாளி அப்படின்ற ஒரு விலங்கும் இருந்திருக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு ஆராய்ச்சி நடத்தியிருந்தாங்க அப்படின்னா இந்த யாளிகள் உயிரோட இருந்ததுக்கான தடயங்கள் ஏதாவது இன்னைக்கு நம்மளுடைய ஆராய்ச்சிப்படி கிடைச்சிருக்கலாம். ஆனா அதுக்கான முயற்சிகள் எதுவும் நம்மளுடைய நாட்டுல வந்து நடத்தல அப்படின்றதுனால கூட இந்த யாளிகளை பத்தின விஷயங்கள் இல்லாம போயிருக்கலாம். ஏன்னா குமரிக்கண்டம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து நம்ம எல்லாருமே கேட்டு வளர்ந்திருப்போம். படிச்ச புத்தகங்களா இருக்கட்டும் இல்ல வரலாறுகளா இருக்கட்டும் குமரிக்கண்டத்தை பத்தி நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அந்த குமரிக்கண்டம் வந்து கடல்ல மூழ்கி காணாம போனப்போ அந்த யாளிகளும் அங்க வாழ்ந்ததாகவும் அந்த யாளிகளும் வந்து கடலோட காணாம போயிடுச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு வரலாறையும் நம்ம படிச்சு வளர்ந்திருக்கோம். ஒருவேளை இவங்க சொல்றது உண்மை, குமரிக்கண்டம் உண்மையாக இருந்திருந்தா அந்த குமரிக்கண்டத்துல வாழ்ந்த யாளிகளும் உண்மையாகத்தான் இருந்திருக்கும்.
நிச்சயமா நீங்க சொல்லும் பொழுது அந்த நினைச்சு பார்க்கும் பொழுதே இவ்வளவு பெரிய இடத்துலதான், அதாவது தமிழர்களுடைய குலம் தான் வந்து ஆதி குலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்க டைனோசரஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி சொல்லியிருந்தீங்க நர்மதா. இந்த இடத்துல நம்ம இன்னொரு ஒரு விஷயத்தையும் பார்க்கணும். இந்த சீனர்கள் வந்து டிராகன் அப்படின்ற ஒரு அனிமல் வந்து அவங்களுடைய பாரம்பரியத்திலேயே இருக்கு. அவங்களுடைய எல்லா திருவிழாலையும் வந்து இந்த டிராகன் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு. அது உண்மையா இல்லையான்ற கான்செப்ட்குள்ளேயே அவங்க போக விரும்பல. ஆனா அவங்க வந்து அது ஒரு கடவுளா வழிபடுறாங்க. என்னுடைய கருத்துமே அதுவாதான் இருக்கு. நம்ம இந்த யாளி வந்து உண்மையா இல்லையா அப்படின்றது எல்லாத்தையுமே தாண்டி கோவில்கள்ல இருக்கு. நம்மளுடைய முன்னோர்கள் ஏதோ ஒரு விஷயத்த நமக்காக சொல்றதுக்காக தான் இந்த இடத்துல வச்சிருக்காங்க. இப்ப கண்டிப்பா அதை வந்து நம்ம ஒரு கடவுள் அப்படின்னு வழிபடுறதை தாண்டி அந்த ஒரு உருவத்துக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும். ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா கோவில்கள்ல இறைவனை வழிபட்டுட்டு வெளியே வரவங்க அந்த பிரசாதங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதை எங்க போடுறாங்கன்னா இந்த மாதிரியான சிலைகள் மேலதான் போடுறாங்க.
உண்மையில யாளியினுடைய காலடியில பாத்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட திருநீரும் குங்குமமும் நிறைஞ்சிருக்கும்.
இந்த மாதிரியான தவறுகள் எல்லாம் இனிமே மக்கள் செய்யக்கூடாது அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
இது மட்டும் இல்லாம யாளியுடைய உருவம் ஏன் அவ்வளவு கொடூரமா இருக்கு அப்படின்னு என்னுடைய கருத்தா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்த கோவில்களுக்குள்ள போகும்பொழுதே துவார பாலகர்கள் ரெண்டு ரொம்ப பெரிய உருவம் இருக்கும். அந்த உருவத்தை பார்க்கும் பொழுதே நமக்கு ஒரு பயம் வரும். இவ்வளவு பெரிய மனுஷங்க கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் நம்ம உள்ள போறோம் அப்படின்றதுதான் அதோடைய கான்செப்டே. நம்மளை விட நாம ஒரு பலம் வாய்ந்த உயிரினத்தை பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு பயம் வரும். சோ அந்த இடத்துல தவறுகள் நடக்காது அப்படின்றதுக்காகவும் இந்த சிலை வடிச்சிருக்கலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து.
கண்டிப்பா. ஏன்னா வந்து கெட்ட எண்ணங்கள், அழுக்கான விஷயங்களை எல்லாம் கோவிலுக்குள்ள சுமந்துட்டு வரும்பொழுது அந்த கருவறையை நெருங்குறதுக்கு முன்னாடி வெளியிலே இதெல்லாம் வந்து எடுத்து வச்சிருங்க, அதுக்காக தான் இந்த விலங்குகள்லாம் வெளியில இருக்கிறாங்க, மனிதர்களா இருக்கிறவங்க மட்டும் உள்ள வாருங்க அப்படின்ற மாதிரி சொல்றதுக்காக கூட வச்சிருக்கலாம் அப்படின்றது என்னுடைய கருத்தாவும் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த யாளி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உண்மையிலே இருந்ததா இல்லையா அப்படின்றத தாண்டி நம்ம முன்னோர்கள் ஒரு விஷயத்த சொல்லிட்டு போனாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி 1000 காரணங்கள் இருக்கலாம், 1000 நல்ல விஷயங்கள் இருக்கலாம். சோ அதை பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை அப்படின்றத மட்டும் நம்ம நினைச்சுக்கணும் அப்படின்றது என்னுடைய பர்சனல் கருத்தா இருக்கு.
இது வந்து நம்ம இப்ப வெறும் யாளிகள் அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி பேசுறோம். இன்னும் நிறைய விஷயங்கள் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்காக கொடுத்திருப்பாங்க.
கண்டிப்பா.
தொடர்ந்து இந்த மாதிரியான நுட்பமான விஷயங்களையும் நாம வந்து நம்மளுடைய நேயர்களுக்காக நிறைய கொடுக்கணும் அப்படின்னு என்னுடைய விருப்பம். கோவில்களுக்கு போறவங்க எந்த இடத்துலயுமே வந்து குப்பை போடாதீங்க. தூண்கள் எதுவுமே வந்து நம்மளுடைய குப்பை போடுறதுக்கான இடம் கிடையாது. எல்லாமே நம்மளுடைய பாரம்பரியம். நாம அதை பாதுகாக்கணும். அதை பாதுகாப்பீங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துல இன்னைக்கு நாங்க இந்த வீடியோவை முடிக்கிறோம்.
கண்டிப்பா. ஏன்னா வந்து நம்மளுடைய கோவில்கள்ல சொல்ற மாதிரி வந்து சிற்பங்களுக்கு பின்னாடி இத்தனை வரலாறு இருக்கும்போது அதை வந்து குப்பைகளாலையும் அழுக்குகளையும் நிறைச்சு அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க கூடாது அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துல நம்ம வந்து இந்த ஒரு ஸ்டெப் எடுத்திருக்கோம். தொடர்ந்து வந்து இது மாதிரி நிறைய சிற்பங்கள், அந்த சிற்பங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறுகள் நிறைய இருக்கு. அதை தொடர்ந்து நம்மளுடைய நேயர்களுக்கு நம்ம கொடுக்கலாம்.
நிச்சயமா நிச்சயமா.
நன்றி.